Hello viewers, welcome to cute kitchen and craft. இன்றைக்கி நம்ம சிக்கன் கோலா உருண்டை குழம்பு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. சிக்கன் போன்லெஸ் சிக்கன் தான் ஒரு நூறு கிராம் அளவு எடுத்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் சேர்க்கணும். தேங்காய் அரிஞ்சிக்கிட்டாச்சு. பல்லாரி வெங்காயம் ஒன்று, பொட்டுக்கடலை கொஞ்சம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மல்லி புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன். இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். நம்ம சிக்கனாகவே செய்வோம். இந்த மாதிரி செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும், குழம்பும் நல்லாயிருக்கும், வறுவலும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் சிக்கன் வேணான்னு சொல்கிற குழந்தைங்களும் சாப்பிட்ருவாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டுடலாம். எல்லாத்தையும் அரைச்சாச்சு. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சாலும் நல்லாயிருக்கும். வெண்ணெயாக அரைச்சி சாப்பிட்ணுன்னாலும் வெண்ணெயாக அரைச்சிக்கலாம். இதை எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதை கோலா உருண்டையாக நம்ம பிடிக்கணும். உப்பு சேர்க்கல, அதனால் இப்போ தான் உப்பு சேர்க்குறேன். கொஞ்சம் ஜீரகத்தூள், ஜீரகத்தூள் சேர்த்தா மணமாகவும் இருக்கும், செரிமானத்துக்கும் நல்லது. சின்ன சின்ன உருண்டையாக நம்ம எடுத்துக்கிட்டுலாம். இந்த மாவு ஃபுல்லாக எல்லாம் எடுத்தாச்சு. குழம்புக்கு தனியாக, வறுவலுக்கு தனியாக கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிடலாம். கத்திரிக்காய் இந்த மாதிரி நீல வாக்கில் அரிஞ்சிக்கலாம். பல்லாரி, தக்காளி, மல்லி புதினா, கருவேப்பிலை. கத்திரிக்காய் அது மாதிரி நீல வாக்கில் எடுத்து நம்ம வறுத்துக்கணும். தேங்காய் அரைச்சிக்கிட்டாச்சு. தயிர் கொஞ்சம், புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கிட்டுலாம். இதுக்கு தேவையான மசாலா கொத்தமல்லி தூள் மூணு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன், ஜீரகத்தூள் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், தாளிக்க கொஞ்சம் கறிவடகம். புளி கரைசலாக ரெடி பண்ணிக்கிட்டு அதில் எல்லா மசாலாவையும் சேர்த்துடலாம்.
மிளகாய்த்தூளை மட்டும் சேர்க்கல, தாளிக்கும்போது சேர்த்துக்கலாம். மசாலா கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. இப்போ வாணலியில் நம்ம குழம்பு தாளிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து வெங்காயத்தை போட்டு வதக்கிக்குவோம். சிக்கன் கோலா உருண்டை நம்ம கறி குழம்பு டிசைனில் தான் நம்ம செஞ்சாகுது. கொஞ்சம் புளி சேர்த்தாகுது. புளி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கத்திரிக்காவும் கொஞ்சம் வதக்கிக்கணும். வறுத்த மாதிரி கத்திரிக்காய் வந்துடுச்சுன்னா அந்த குழம்பு இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. வெங்காயம் கத்திரிக்காய் எல்லாம் வதங்கிடுச்சு. அடுத்தது தக்காளி சேர்த்துடலாம். பச்சை மிளகாய், மல்லி புதினா, கருவேப்பிலை. இப்போ நம்ம கறி வடகமும் மிளகாய்த்தூளும் சேர்க்கணும். முதலே கறி வடகம் போட்டோன்னா கருகி போயிடும். சேர்க்க விருப்பம் இருந்தால் சேர்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்தது மிளகாய்த்தூள். இது எல்லாம் நமக்கு பச்சை வாசனை போன பிறகு தயிர் சேர்த்தாச்சு. இப்போ மசாலா கலவையை இதில் சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். தேங்காய் அரைச்சதை சேர்த்தாச்சு. எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கிட்டோம்.
கொதிக்கும் போதே நம்ம இந்த கோலா உருண்டையை போட்டு வேக வைக்கணும். கொதிக்க ஆரம்பிக்கும் போதே போட்டுடலாம், அப்போ தான் நமக்கு வேகும். நம்ம குழம்பு கொதித்து கடைசியாக போடலாம் அப்படின்ட்டு போட முடியாது. இது நமக்கு ஒரு பத்து நிமிஷம் வெந்து கொடுக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நல்லா வெந்திருக்கும். குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கும் போதே அந்த கோலா உருண்டையை சேர்த்தாச்சு. ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சோன்னு நமக்கு வெந்து குழம்பு ரெடி. அடுத்தது கோலா உருண்டை ஃப்ரை பண்ணுறதை பார்க்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒவ்வொரு உருண்டையாக போட்டு நம்ம வறுத்து எடுக்கலாம். நல்லா சூடாக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் சிம்பிள் பண்ணிக்கலாம். உள்ளே நமக்கு வேகணும். லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வறுத்தா உள்ளே நல்லா வெந்துடும். ஹை ஃப்ளேமில் இருந்தால் சீக்கிரம் வெளியே கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே நமக்கு வேகாது. ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி விடலாம். இதை நம்ம ஒரு பத்து நிமிஷம் நம்ம வறுத்தோன்னா நல்லா வெந்துடும். திரும்ப வெள்ளையாக இருக்கிற பக்கத்தை நம்ம திருப்பி விட்டுடலாம். நல்லா செவந்து நல்லா வெந்துருச்சு, நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கலர் வர்ற அளவுக்கு நம்ம வறுத்தோன்னா உள்ளே உள்ள சிக்கன் அரைச்சது நல்லா நமக்கு வெந்து மொறு மொறு வறுத்து கொடுத்துரும். இப்போ சிக்கன் கோலா உருண்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை பார்க்கும்போதே அழகாக இருக்கும். குழந்தைங்க கையில் ஸ்நாக்ஸ் மாதிரியே சாப்பிட கொடுத்துடலாம். சிக்கன் கோலா உருண்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக குழம்பும் ரெடி, சிக்கன் கோலா உருண்டை வறுவல் ரெடி. இதை நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். சாப்பிட நல்லா சுவையாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் சாப்பிட ஈஸியாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.